அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது அமாவாசைகளின் அரசன் புரட்டாசி மாதம் மகாளய அமாவாசை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பொதுவாக இந்த மகாலய பட்சம் போன்ற நாட்களில் இந்த 15 நாட்களில் யம தீபம், மகாபரணி, அவித்த நவமி போன்ற தீபங்களை ஏற்றி நாம் முன்னோர்கள் பூமியில் வருவதற்கு அவர்களுக்கு ஏதுவாக நாம் இந்த மாதிரியான தீபங்களை ஏற்றி நாம் அவர்களை வரவேற்றிருப்போம். இந்த நாட்களாக நமது வீட்டில் இவர்கள் தங்கி அவர்கள் மன மகிழ்ச்சியுடன் இருந்திருப்பார்கள். இந்த மகாலய அமாவாசையில் நீங்கள் அந்த பெரியோர்களை மீண்டும் வழி அனுப்பி வைக்கும் வகையில் நீங்கள் அவர்களுக்கு இந்த நாட்களில் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுப்பது மிக முக்கியமான புண்ணியமாக பார்க்கப்படுகிறது. புனிதம் நிறைந்த இந்த புரட்டாசி மாதத்தில்தான் பரமருள் பெருமாள் அவர்களுக்கு மிக உகந்த மாதமாக பார்க்கப்படுகிறது. இந்த புனிதமான மகாலய அமாவாசை நாளும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் வருகிறது. இதனை மகாலய பட்சம் என்று கூறுகிறார்கள். இதனுடைய முக்கிய நோக்கம் என்னவென்றால், நம்முடைய வாழ்ந்து சந்தோஷமாக இருந்து நம்முடைய பெரியோர்கள் மரணமடைந்து ஆவியாக இருப்பார்கள். இவர்கள் குறிப்பிட்ட காலம் வரை, அவர்கள் பிண்டம் வைக்கும் காலம் வரை பூமியில் சுற்றி கொண்டு அழுது கொண்டு திரிந்து கொண்டு இருப்பார்கள். நமக்கு எவ்வாறு பூமி என்று ஒரு உலகம் உள்ளதோ அதுபோல இறந்தவர்களுக்கான பித்ரு உலகமும் உள்ளது. சந்திர மண்டலத்திற்கும் சூரிய மண்டலத்திற்கும் மிக தூரத்தில் உள்ளது. இதுவும் சொர்க்கத்தை போன்றே காட்சியளிக்கும். இந்த பித்ருக்களானவர்கள் தங்களுக்கு உணவு ஏதும் தேவைப்பட்டால் இவர்களுக்கு அமாவாசை தினங்களில் கொடுக்கப்படும் தர்ப்பணத்தின் மூலமாகவே அவர்கள் உணவுகளை எடுத்துக்கொள்ள முடியும். இவ்வாறு படும் கஷ்டங்களை யமதர்மன் அவர்கள் பார்த்து அவர்களுக்கு விடுப்பு அளிக்கும் நாளாக இந்த மகாலய பட்சம் 15 நாள்கள் அவர்களுக்கு, அதாவது பித்ருக்களுக்கு விடுப்பு கொடுத்து, உங்களின் மகன்கள் பிள்ளைகள் யாரேனும் இருந்தால் அவர்களிடம் சென்று உங்களுடன் இறுதி காலகட்டத்தை சந்தோஷமாக அனுபவித்து வாருங்கள் என்று பூமிக்கு அனுப்பி வைப்பார். அந்த காலம்தான் இந்த மகாலய பட்சம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த 15 நாட்களில் தான் இறந்தவர்கள் அவர்களின் தாய் தந்தை மற்றும் பிள்ளைகள் மற்றும் மாமன் மைத்துனர்கள் ஆகியவர்களின் வீடுகளின் வாசல்களில் வந்து நிற்பார்கள். இந்த நாட்களில் தான் நீங்கள் நிச்சயம் கோலம் போடக்கூடாது. அதனால் இவர்கள் ஏதேனும் நமக்கு தடை விதித்துள்ளதா என்று பயந்து கொண்டு வெளியேறி விடுவார்கள். புரட்டாசி மாதம் மகாலய பட்சம் அமாவாசை நாட்களில் நீங்கள் ஏதேனும் ஒரு புனிதமான நதிக்கரையில் அல்லது ஆற்றங்கரையிலோ குளங்கரையிலோ நீங்கள் புனிதமாக நீராடி அந்த இடத்தில் அமர்ந்து இறந்து போன உங்களின் பெற்றோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிக சிறப்பானதாகும். அன்றில் பிண்டம் வைத்து அனுப்புவது, அதாவது ஆற்றில் பிண்டம் வைத்து அனுப்புவது வழக்கத்தில் உள்ளது. பெரியோர்களுக்கு பிண்டம் வைத்து அங்கு இருக்கும் ஏழை குழந்தைகளுக்கு உணவளிக்க வேண்டும். அடுத்ததாக பெரியோர்களுக்கு தான தர்மம் வழங்க வேண்டும். தர்மத்தில் உயர்ந்தவர் கர்ணன் என்று கூறப்படுவதை நாம் கேட்டிருப்போம். கர்ணன் என்பவர் தானத்தில் மிகப்பெரிய மனம் படைத்தவராம். இவரிடம் வந்து எதை கேட்டாலும் தந்து விடுவாராம். கர்ணன் உயிரை கேட்டாலும் இறுதியாக இறுதி நொடியில் பகவான் கிருஷ்ணரே வந்து கேட்டாலும் அந்த உயிரை கொடுத்ததாக கூறப்படுகிறது. கர்ணன் அவர்கள் இவ்வாறு தான தர்மங்கள் அதிக அளவில் செய்த உள்ளத்தை பார்த்து புரட்டாசி நாயகன் பரமருள் பெருமாள் அவர்களே கர்ணனை பாராட்டி உள்ளார்களாம். இவ்வளவு பெரிய தானத்தை செய்த கர்ணன் அவர்கள் அன்னதானம் இதுவரை செய்ய முடியவில்லை. மாறாக அன்னதானம் நடக்கும் விதுரர் வீட்டின் வழியை ஒருவரிடம் காட்டியுள்ளார். அதற்கடுத்து கண்ணபிரானின் சூழ்ச்சியால் கர்ணன் மரணமடைந்துவிட்டார். அதற்கு அடுத்து யமலோகத்திற்கு சென்று யமன் அவர்களிடம் சென்று தனக்கு பசி அதிகமாக இருக்கிறது என்று கர்ணன் அவர்கள் கேட்டபோது, நீங்கள் செய்த தர்மத்தை உண்ணுங்கள் என்று அவர் காட்ட அந்த தர்மமானது ஆபரணங்களும் பொன் சம்பந்தப்பட்ட தங்க வகைகள் மட்டுமே அங்கு இருந்தன. உணவு அவருக்கு ஏதேனும் கிடைக்கவில்லை. ஆனால் யம தர்மன் அவர்கள், நீங்கள் ஏழைகளுக்கு பொருளுதவி மட்டுமே செய்துள்ளீர்கள், உணவளிக்கவில்லை. ஆதலால் நீங்கள் உணவு உண்ண இயலாது. நீங்கள் உணவு உண்ணுவதற்கு ஒரு வழி கூறியிருக்கிறீர்கள். அதன் பலனாக நீங்கள் இந்த மகாலயபட்சம் 15 நாட்களில் பூலோகத்திற்கு சென்று நீங்கள் அன்னதானம் படைத்துவிட்டு மீண்டும் திரும்பி வாருங்கள் என்று யம தர்மன் அவர்கள் கூறுகிறார். கூறப்பட்ட நாளே இந்த மகாலய பட்ச நாளாகும் என்று புராண கதைகளில் கூறப்படுகிறது. இதனால்தான் இன்றைய நாட்களில் கர்ணன் அவர்கள் யம தீபமேற்றி யம பெருமானை வழிபட்டாராம். பொதுவாக நாம் குடும்பத்தில் எத்தனை பெரியோர்கள் இருந்திருந்தார்கள், எத்தனை பேர் துர்மரணம் அடைந்திருந்தார்கள் என்பது நமக்கு தெரியாது. அதனால்தான் நீங்கள் அமாவாசை நாட்களில் திதி தர்ப்பணம் கொடுத்தால் யாரை நினைத்து நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கிறீர்களோ அவர்கள் மட்டும்தான் வந்து அந்த தர்ப்பணத்தை ஏற்றுக்கொள்வார்கள். நீங்கள் மகாலய பட்சம் இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் இந்த மகாலய அமாவாசை நாட்கள் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் இறந்த அனைத்து முன்னோர்களும் பித்ருக்களும் வீட்டிற்கு வந்து அந்த தர்ப்பணத்தை ஏற்றுக்கொள்ளும் புனித நாள்தான் இந்த அமாவாசை நாட்களாகும். பெருமாளின் அவதாரமான ஸ்ரீ ராமபிரானும் கண்ணபிரான் அவர்களும் இந்த நாட்களில்தான் தன்னுடைய இறந்த பெற்றோர்களுக்கும் முன்னோர்களுக்கும் அவர்கள் திதி தர்ப்பணம் கொடுத்தார்களாம் என்று கூறப்படுகிறது. பொதுவாக இந்த மகாலய பட்சத்திற்கு சிறந்த பழமொழி ஒன்று உள்ளது. மறந்ததை மகாலய பட்சத்தில் விடு என்று கூறுவார்கள். அதாவது மறந்து போன பெரியோர்களின் திதி தர்ப்பண தடைகளை இந்த நாட்களை நீங்கள் மறந்து இருப்பீர்கள். இந்த மகாலய பட்சத்தில் நீங்கள் இந்த தர்ப்பணத்தை செய்தால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகிறது. பெரியோர்களின் மகிழ்ச்சி குழந்தையை காக்கும் என்று கூறுவார்கள். இந்த நாட்கள் நீங்கள் அருகில் இருக்கும் புண்ணிய நதிக்கரைக்கு சென்று திதி தர்ப்பணம் கொடுத்து வந்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு நல்ல வாழ்க்கை கொடுப்பார்கள். பித்ரு தோஷம் நீங்க மகாலய அமாவாசை நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக இந்த தர்ப்பணத்தை கொடுத்து விடுங்கள். அனைத்து தோஷங்களும் விரைவில் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை நாட்களில் குடும்பத்தில் அனைவரும் குடும்பத்துடன் அழகாக குளித்து முடித்துவிட்டு வீட்டம் சித்தம் செய்து கொண்டு அன்று முழுவதும் உண்ணாமல் உபவாசம் இருக்க வேண்டும். அதன் பிறகு அவர்களுக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு பிடித்த உணவுகளையே நீங்கள் படையலாக வைக்க வேண்டும்.
அடுத்ததாக நீங்கள் சிறந்த நைவேத்தியம் படைக்க வேண்டும். அதன் பிறகு அங்கிருக்கும் ஏழை குழந்தைகளுக்கு உணவளிக்க வேண்டும். அடுத்ததாக பெரியவர்களுக்கு குடை, செருப்பு போன்றவற்றையும் ஆடை போன்றவற்றையும் வாங்கி கொடுத்து அவர்களை மனதை குளிரச் செய்ய வேண்டும். அடுத்ததாக பண வசதி இல்லாமல் இருப்பவர்கள், இந்த மாதிரி என்னால் அன்னதானம் கொடுக்க முடியாது என்று வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்கள் அருகில் இருக்கும் கடைகளில் சென்று பச்சரிசியை வாங்கி கொண்டு வந்து நீங்கள் வீட்டிற்கு வந்து நன்றாக அரைத்து அதனை பொடி செய்து அருகில் இருக்கும் எறும்பு குழிகளுக்கு மேல் தெளித்து அந்த எறும்புகளுக்காவது நீங்கள் உணவளிக்க வேண்டும். யாருக்காவது நீங்கள் அன்னதானம் செய்தாலேயே போதும். அது எறும்பாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, பறவைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் இன்றைய நாட்களில் அன்னதானம் கொடுக்க வேண்டும். இவ்வாறு இந்த விரத பூஜையை முடித்து கொண்டால் இந்த மகாலய அமாவாசை நாட்களில் அந்த பெரியவர்களின் பார்வை நம்மீது பட்டு நல்லது நடக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் கண்டிப்பாக இந்த தெய்வீக பலன்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.